இயேசு விடுவிக்கிறார் நிறுவனர் மற்றும் சத்தியம் தொலைக்காட்சியின் சேர்மனுமான சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய சிறப்பு நேர்காணலை இப்பொழுது பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். Praise Lord uncle.
Praise the Lord, praise the Lord.
ரொம்ப பேருக்கு ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இருக்கு. மோகன் சி லாசரஸ், அந்த சி உடைய எக்ஸ்பென்ஷன் என்னன்னு சொல்ல முடியுமா?
என்னுடைய அப்பா பேர் வந்து சித்திரை பாண்டியன். அதனால என்னுடைய இனிஷியல் வந்து சி.
ம்
அதனால முதல்ல நான் இந்துவா இருக்கும்போது சி மோகன் அப்படின்னு தான் எல்லாமே என்னுடைய பெயர் இருக்கும்.
ம்
நான் ஆண்டவருக்குள்ள வந்து எனக்கு லாசரஸ்ன்னு பெயர் வச்ச பிறகு அந்த இனிஷியலை மத்தியில் வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது.
ம்
என்னுடைய அப்பாவுடைய பெயர் இனிஷியல் தான்.
ம் நிறைய பேர் அது கிரைஸ்டா இருக்குமோ இல்ல வேற ஏதாவது பரம்பரை பெயரா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க.
ஓ,
ஆஹ் நீங்க சின்ன வயசுல உங்களுடைய குழந்தை பருவத்துல ரொம்ப செல்லமா யாருக்கு இருந்தீங்க, அதை பத்தி சொல்ல முடியுமா?
செல்லமாலாம் யாருக்கும் இருந்தது இல்லை. அப்படி எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி.
ம்
அதில் என்னுடைய பாட்டி தான் எங்களை ரொம்ப அன்பாக வளர்த்தாங்க.
ம்
எல்லாரையுமே ஒன்று போல் நேசித்து அன்பாக வச்சுருப்பாங்க. சின்ன வயசுல எங்கள் பாட்டி தான் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நபர்னு சொல்லலாம்.
ம்
நான் ரொம்ப பக்தியாக வளர காரணமும் அவங்க தான். தினமும் நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்திலேயே காலையிலையும் அதில் ஒவ்வொரு நாள் இரவும் ராமாயணம் மகாபாரத கதையை பாட்டு பாடி பாடி சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்
நான் ஒரு தெய்வ பக்தியில் வளர காரணம் என்னுடைய பாட்டி தான்.
ம் ம்
அதனால் அவங்க தான் ஒரு மறக்க முடியாத ஒரு நபர். அப்புறம் அப்பா அம்மா யாரையும் எங்களை செல்லமாக யாரும் வச்சதில்லை.
ம் ம்
ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்தாங்க. எங்கள் அம்மா கூட ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்தாங்க.
ம் ம்
சின்ன வயசுல இருந்தே விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்களுடைய நாங்கள் போடுற சட்டை இதெல்லாம் நாங்கள் தான் துவைக்கணும்.
ஓ
கற்றுக் கொடுத்தாங்க, இப்படி துவைக்கணும், எங்கே அழுக்கு இருக்கும், காலரில் அழுக்கு இருக்கும், அதை துவைக்கணும், அதை அயன் பண்ணி மடித்து கொண்டு வந்து பீரோல வைக்கணும், பெட்டை வந்து மடித்து காலையில் எழும்பு மடித்து வைக்கணும்.
ம் ம்
அது மாதிரி சாப்பிட உட்காந்து அவங்கவுங்க சொந்த பிளேட்டோடு வந்து உட்காரணும். தண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னா கழுவி கொண்டு அந்தந்த இடத்துல வைக்கணும்.
ம் ம்
இது சின்ன வயசுல பழக்கினாரு.
ம்
அது மாதிரி எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த ஒழுக்கத்துல வளர்த்தாங்க.
ஓகே. அப்போ நீங்க சின்ன வயசுல இருந்தே மிகவும் கண்டிப்போட வளர்ந்தனால அதை இதுவரையுமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஆஹ் பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். ஒரு வேற்று மதத்திலிருந்து எப்படி நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க? உங்களுடைய டீனேஜ்ல நடந்த அந்த சம்பவம் என்ன, அதை குறித்து நீங்க சுருக்கமா சொல்ல முடியுமா?
நான் சின்ன வயசுலேருந்தே பக்தியா வளர்க்கப்பட்டதுனால எனக்கு தெய்வ பக்தி அதிகம்.
ம்
அதனால சென்னைக்கு எங்கள் அப்பா வியாபாரம் பண்ண வந்து பாடியில பாத்திர கடை வச்சிருந்தாங்க. முன்னால கடை, பின்னால வீடு. வில்லிவாக்க சிங்காரமணி ஸ்கூல்ல படித்தேன் நான் அந்த டைம்ல மெட்ராஸில்.
ம் ம்
அங்கே வந்த பிறகு என் பக்தி குறையல. அங்கே அந்த படங்கள்லாம் வச்சு குத்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றது பழக்கம்.
ம் ம்
ஸ்கூலுக்கு போக முன்னால ரொம்ப பக்தியாக சாமி கும்பிட்டு சந்தனம் போட்டு வச்சு தான் போவேன்.
ம்
அதனால எங்களுடைய ஸ்கூல்ல உள்ள ஒரு டீச்சர் கூட என்ன சந்தனம் போட்டிருந்தா கூடுவாரு. அந்த மாதிரி பக்தியா இருந்தது. அப்ப நாங்க இருந்த பக்கத்து வீட்டுல ஒரு கிறிஸ்தவ குடும்பம் இருந்தாங்க. அங்க ஒரு வாலிப தம்பி இயேசுவை பற்றி சொல்லுவாங்க. எனக்கு பயங்கரமா கோபம் வரும். அப்ப என்ன, நான் இந்த பக்தியில இருந்ததுனால வேற தெய்வம் தெய்வம் கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்தது. இந்த மத வைராக்கியம், பக்தி வைராக்கியம். அதனால இயேசுலாம் கடவுளே கிடையாது, யார் சாதாரண ஒரு மனுஷன், நீங்க கிறிஸ்தவங்களா முட்டாளா இருக்கீங்கன்னு அப்படி பேசுவேன் நான். அவங்க ஏதாவது சொல்ல வந்தா பல முட்டாள்தனமான கேள்விகளை எல்லாம் கேட்டு பரிகாசம் பண்ணி அனுப்பிடுவேன். ஏன்னா இதுல நான் அவ்வளவு பக்தி வைராக்கியமா இருந்ததுனால. அப்புறம் என்னுடைய பதினாலு வயசுல தான் நான் ஒன்பதாவது வகுப்பு ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது முதல்ல ஒரு ஃபீவர் வந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்தது. அது வந்து என்னுடைய கால் அஃபெக்ட் பண்ணி வலது கால் வந்து செயலற்று போச்சு. அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சிக்காகி படுக்கையில் ஆயிட்டேன். அப்புறம் டாக்டர்கிட்ட மெட்ராஸில் பல இடங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா கொண்டு போனாங்க. அவங்க வந்து ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் வீங்கிட்டு, அந்த அப்படியே இருதயம் பல்ஜ் ஆகிட்டு, அந்த ஹார்ட் பாதிக்கப்பட்டனால தான் ரைட் லெக் பாதிக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பல டாக்டர் வந்து என்ன ரியல் இதுன்னு அந்த நாட்களை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த அளவுக்கு மருத்துவம் அந்த காலத்துல கிடையாது கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா அப்போ ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வியாதி அதிகமாகி ரொம்ப எலும்பும் தோலும் ஆயிட்டு சில மாசத்துக்குள்ள. இது நடந்து வந்து வருஷங்கள் கிடையாது, ஒரு மூணு நாலு மாசத்துக்குள்ளே டக்கு டக்குன்னு, ஏன்னா ஹார்ட் கம்ப்ளீட்டா பாதிக்கப்பட்டதுனால எலும்பும் தோலும் ஆயிட்டேன். அப்படி வந்து அப்படியே சட்டை கட்டினா அப்படி ஹார்ட் பல்ஜ் ஆகி இருக்க தெரியும், வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு இருதயம் பாதிக்கப்பட்டுட்டு இந்த காலை வந்து என்னால ஊன்றி நிக்க கூட முடியாது, வலது காலை மூவ் பண்ண முடியாது, கம்ப்ளீட்டா அது வந்து செயலற்று போச்சு. அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டு எல்லாம் முடியாதுன்ற சூழ்நிலையில அயனாவரத்துல எங்க சொந்தக்காரன் கடை வச்சிருந்தாங்க. அப்போ அமெரிக்காவில் படிச்சுட்டு ஒரு டாக்டர் வந்திருக்காரு, ஸ்பெஷலிஸ்ட். அப்போ அது ரொம்ப அந்த நாட்கள்ல ஒருத்தர் ஃபாரின்ல படிச்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப வித்தியாசம் இல்லை. கொண்டு வாங்கின உடனே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என்னை ஒரு காருக்குள்ள தூக்கி கொண்டு வந்து அப்படி வச்சாங்க, படுக்க வச்சாங்க. தூக்கிக்கிட்டு தான் ஆஸ்பத்திரிக்குள்ள கொண்டு போனாங்க. அந்த டாக்டர் ரொம்ப அன்பா கவனிச்சாங்க. அதாவது ஒரு நாலஞ்சு டாக்டர்ஸ் சேர்ந்து அந்த நாட்களை என்னை தலையிலேருந்து கால் வரைக்கும் கம்ப்ளீட்டா செக்அப் பண்ணி அப்புறம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி வந்து எங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, அவங்களுடைய மகனுடைய இருதயம் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிட்டு, நீங்கள் வந்து எந்த அமெரிக்காவுக்கு கொண்டு போனால் கூட உங்களுடைய மகனை காப்பாற்ற முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு இருதயம் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆக முடிஞ்சு போச்சு.
அதனால சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் அவ்வளவுதான் உயிரோடு இருக்கலாம்.
ம்.
எனி டைம் மரணம் சம்பவிக்கலாம். அதனால வீட்டில் வச்சு நீங்க பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி எங்க அப்பா அம்மா ஆறுதல் படுத்தி அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அவ்வளவுதான், இனி நோ ஹோப், கைவிடப்பட்ட நிலைமையில என்னை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டில் ஒரு ஒரு ரூமு ஒரு கிச்சன், அவ்வளோதான், சின்ன வீடு தான் அந்த நாட்களில்.
ம்.
அதில் தான் நான் கட்டில் படுத்திருந்தேன். இங்கே கால் அசைக்க முடியாது. நான் எழும்பி உட்காரன்னா யாராவது வந்து என்னை தூக்கி வச்சாதான் உட்கார முடியும்.
ம்.
நான் மறுபடியும் படுக்கன்னா வந்து ஹெல்ப் பண்ணணும்.
ம்.
பசி எடுக்கும், தாகம் எடுக்கும், சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, பயங்கரமாக கசக்கும்.
ம்.
அதாவது வந்து மரணம் நெருங்கிக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்போ என் கூட படித்த பையங்கெல்லாம் பார்க்க வருவாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்க வருவாங்க.
ம். உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
கேள்விப்பட்டு.
எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலையில.
ஆமாம், ஒரு மரண பயம். ஏன்னா எனி டைம் மரணம் சம்பவிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்போ என்னை பார்க்க வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க எல்லாம் பார்த்துட்டு இவன் எங்கே பிழைக்க போகிறான் அந்த வார்த்தையெல்லாம் காதில் கேட்குது.
ம். ம். ம்.
அப்போ வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்போ நம்ம ரொம்ப தெய்வ பக்தியாக இருந்தனால திருப்பதி, திருத்தணி, அதாவது யார் யார் எந்த தெய்வத்தை சொன்னாலும், ஏன்னா அந்த டைம் அது எல்லா முயற்சிகளும் எடுத்து எல்லாத்துக்கும் பொருத்தனை பண்ணாங்க என் பேரண்ட்ஸ் வந்து.
ம். ம். எல்லா முயற்சிகளையுமே நீங்க எடுத்தீங்க. ம்.
யார் யாரும் இந்த ஈவன் வேளாங்கண்ணிக்கு வேண்டிக் கொள்ளுங்க, நாங்கள் ஒரு கிறிஸ்தவ வந்து அதுக்கும் செய்கிறோம், எதுக்காக எப்படியாவது என் பையன் பழைச்சா சரி அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் செய்து பார்த்தாங்க.
ம். ம்.
அந்த நாட்களில் வந்து நான் சிக்காக இருந்து அப்படி சீரியஸ் ஆகிட்டு இருந்த டைமில் ஒரு மணி நேரத்துக்கு இந்த மாத்திரை, ரெண்டு மாத்திரையோ மூணு மாத்திரையோ கொடுக்கணும் டாக்டர் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அப்போ எங்கள் அம்மா முழிச்சிருந்து நைட்டெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அலாரம் வச்சு எழும்பி மாத்திரை கொடுப்பாங்க.
ம்.
ஹோல் நைட்டே. ராத்திரிலாம் தூங்க முடியாது எனக்கு, தூக்கமே வராது.
ம். வேதனை.
அப்போ வந்து ராத்திரி வந்தால் ஏன் ராத்திரி வருதுன்னு இருக்கும், பகல் வந்தால் ஏன் பகல் வருதுன்னு இருக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு மரண போராட்டம்.
ம்.
அதில் வந்து அப்போ மூச்சு விட கஷ்டம், சாப்பிட முடியாது, மரணம் நெருங்கிட்டு இருக்கு. அது ஒரு இளம் வாலிப வயசுல அப்படி ஒரு பெரிய ஒரு மரண கலக்கத்துல இருந்த சமயம்.
ம். ம்.
அந்த நேரத்துல தான் இயேசு என்னை தேடி வந்தார்.
ம்.
அதாவது நான் எங்களுக்கு இயேசுக்கு சம்பந்தமே கிடையாது. எந்த சர்ச்சுக்கு நாங்கள் போனதில்லை, எந்த கிறிஸ்தவ கூட்டத்துக்கும் போனதில்லை, பைபிள்லாம் நான் வாசித்து வாசித்ததில்லை, அப்போ அதில் என்ன இருக்கு அது மாதிரிலாம் தெரியாது.
ம். ம். ம்.
அப்போ அந்த டைமில் ஒரு லூகாஸ் விஎஸ் கம்பெனியில், பாடியில் இருக்குல்ல குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியில், அதில் பிரேக்ஸ் இந்தியா நகரில் வேலை பார்த்த ஒரு அண்ணன் இருக்காங்க, சாமுவேல் அவங்க பேர்.
ம். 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 ம்.
அவங்க வந்து வாலிபர், கல்யாணம் ஆகலை அவர், அவங்க ஒரு யூத்.
ம்.
அவங்க அவங்க வந்து எங்களுடைய கடையில் வந்து ஜாமான் வருவாங்க. அவங்க திருநெல்வேலி.
ம். ம்.
அதில் எங்கள் அப்பா என் குடும்பத்தோட பழக்கம், ஃபேமிலியோட நல்லா அன்பாக இருப்பாங்க.
ம். ரெண்டு. ம்.
அதனால ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ம்.
அந்த நாட்கள் இருந்தவங்களுக்கு எங்களுக்கு அவங்க வந்து இயேசுதான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிலாம் ஒன்றும் பேசினாங்க, அன்பாக வருவாங்க, பேசுவாங்க, போவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
நான் சிக்காகி இப்படி கஷ்டப்படுற கேள்விப்பட்டு என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
வீட்டுக்கு வந்தப்போ எங்க அம்மா அப்படியே படியில அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருந்தாங்க கண்ணீரோட.
ம்.
அவங்கள பார்த்த உடனே சொன்னாங்க, என் பையனை எல்லாரும் கைவிட்டாங்க, இயேசு கிறிஸ்துகிட்ட என் பையனுக்கா நீ ஜெபம் பண்ணுவியா அப்படின்னு கேட்டாங்க. எங்க அம்மா தான் கேட்டாங்க.
ம்.
அந்த பிறகு நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லலை.
ஓகே. சொல்லல.
அப்ப எப்படி எங்க அம்மாக்குள்ள இந்த இயேசு வந்தாரு அப்படின்னு கேட்டா, அவங்க ஸ்கூல்ல படிக்கும்போது, அவங்க ஒரு பத்து வயசுல இருக்கும்போது யாரோ ஒரு கிறிஸ்தவ டீச்சர் சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்கு டீச்சிங் பண்ணாங்க.
ஓ. ம்.
எங்க அம்மா ரொம்ப படிச்சவங்க கிடையாது, நாலு அப்பா அஞ்சு அப்பா படிச்சவங்க.
ம். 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 ம்.
அந்த நாலாப்பு படிக்கும்போது அவங்க ஒன்பது வயசுலயே பத்து வயசுலயே ஒரு கிறிஸ்தவ டீச்சர் பாடம் நடத்தும் போது இடையில சொல்லியிருக்காங்க, உனக்கு என்ன தேவைன்னாலும் இயேசுன்னு கூப்பிட்டா இயேசு உனக்கு அற்புதம் செய்வார்.
ம். விதைச்ச விதை. ம். ஆமென். ம்.
ஒரு சின்ன விதை அது பாருங்க, எவ்வளவு காலம் கழிச்சு அது பலன் கொடுக்குது.
ம். ம்.
அவங்க அந்த வயசுல கேட்டது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இயேசுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா அவங்க அந்த வயசுல அவங்களுக்கு ஒரு ஞாபகம், இயேசு கிட்ட ஜெபிச்சா அற்புதம் நடக்கும்.
கிடைக்கும்.
அதனால அவங்ககிட்ட சொன்னாங்க, என் பையனுக்கா நீ ஜெபம் பண்ணுவியான்னு கேட்ட உடனே நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லி, அவர் வந்து முழு நேர ஊழியரும் இல்லை, பாஸ்டரும் கிடையாது, சுவிசேஷரும் கிடையாது, ஒரு ஒர்க்கர், வேலை செய்யறாங்க, அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
நான் போய் ஒரு ஊழியக்காரனை கூட்டு வரேன்னு சொல்லலை, அல்லது பையன் அந்த கூட்டத்தை கூட்டுவாங்க, சபை கூட்டுவாங்க, அதுவும் சொல்லலை.
ம்.
என் படுக்கை பக்கத்துல நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு முழங்கால் போடுறாங்க.
ம்.
அவங்க வந்து அப்பவே ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தான அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷையில ஜெபிப்பாங்களாம்.
ஆமென். ம்.
அப்ப எனக்கு அதெல்லாம் தெரியாது, நமக்கு கிறிஸ்துவதே தெரியாத, அதெல்லாம் பிறகுதான் நான் அறிந்து கொண்டேன்.
ம். ம். ம்.
அப்போ முழங்கால் போட்டோடனே என்னுடைய பேரண்ட்ஸ், எங்க அப்பா அம்மா, அவங்களுக்கு எப்படி ஜெபிக்கலாம் தெரியாது. அப்ப கிறிஸ்தவங்க முழங்கால் போட்டு தான் சாமி கும்பிடுவாங்க, நாங்கள் சாமி கும்பிட்றேன்னு தான் சொல்லுவோம்.
ம். ம். அப்படியா சொன்ன.
அதனால முழங்கால் போட்டு என்னன்னாங்க, என் பிரதர்ஸ் ஒரு ஒரு அண்ணன் ரெண்டு தம்பி, அவங்களும் முழங்கால் போட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த சவருக்கு இப்படி கை உயர்த்தி ஜெபம் பண்றாரு, இயேசுகிட்ட ஜெபிக்கிறார்.
ம்.
நான் படுத்திருந்து அவர் அப்படியே பார்க்குறேன்.
ம்.
நான் கண்ணை மூடவும் இல்லை, நான் ஜெபம் பண்ணவும் இல்லை. என்கிட்ட வந்து நீ இயேசு கூப்பிடு, உன் பாவ அறிக்கை செய், ஒண்ணுமே அவங்க சொல்லலை.
ம்.
என்னை ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தா நான் வந்து அவ்வளோ மத வைராக்கியம், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அவங்க இயேசுலாம் வேண்டாம், ஜெபெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருப்பேன் நான்.
ம். அப்பமே.
ஏன்னா அவ்வளோ வைராக்கியமா இருந்தேன்.
ம்.
அந்த ஜெப நேரத்துல கூட நான் கண்ணு மூடி ஜெபிக்கலையே, இயேசு கூப்பிடல.
ஓ.
அதான் எனக்கு எனக்கு கிரகிக்க முடியாத ஒரு காரியம், ஆச்சரியமானது இன்னைக்கு எனக்கு என்ன, ஏன் என்ன அவர் சுகமாக்கணும் அப்படின்றதான்.
ம்.
நான் அந்த நேரத்துல கூட இயேசுவேன்னு கூப்பிடல, அவரை நம்ம நம்பவும் இல்லை. அவர் பார்த்து ஜெபிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
எங்க அம்மா தான் இயேசுவே இயேசுவேன்னு இயேசுடைய பெயரை சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதாவது எங்களுடைய தாயாருடைய அந்த ஜெபம், அதுதான் நான் சொல்லுவேன், அதுதான் எனக்கு உள்ள அற்புதம் நடந்த காரணம், அவங்களுடைய விசுவாசம் ஜெபம்.
ம். ம். ம்.
அவர் வந்து கரம் வைத்து ஜெபிக்கிறார். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன். திடீர்னு அந்த ரூமுக்குள்ள ஒரு தெய்வ பிரசன்னம் இறங்குது. அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு தெய்வீக ஒரு பிரசன்னம், ஒரு வல்லமை இறங்குனா நம்ம இப்படி ஃபீல் பண்ண முடியல.
ம். உங்களால உணர முடிஞ்சது. ம். ம்.
அது மாதிரி நான் வந்து ஏதோ நடக்குது எனக்கு தெரியுது. அவர் கை உயர்த்தி ஜெபிக்க ஜெபிக்க ஒரு தேவ பிரசன்னம் இறங்குது.
ம்.
அப்போ என்னுடைய கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, என்னை அறியாமலே.
ம்.
எனக்குள்ள ஒரு தெய்வீக பயம் வருது, ஒரு டிவைன் ஃபியர், ஏதோ நடக்குது அப்படின்ற ஒரு பயம் வருது, கண்ணில் கண்ணீரா வருது.
ம். ம். ம்.
அப்போ வந்து இப்ப நம்ம கண்ணை மூடி இருக்கோம், யாரோ நம்ம ரூம்ல நடந்து வந்தா நம்மளால ஃபீல் பண்ண முடியும், பார்க்காட்டாலும் யாரோ நடக்கிறாங்களே ஃபீல் பண்ணலாம்.
ம். முடியும். ம். ம். ஃபீல் பண்ண.
அதே மாதிரி என் படுக்கை பக்கத்துல ஒருத்தர் வந்து நிக்கிறத நான் ஃபீல் பண்றேன், யாரும் இங்க வந்து நிக்க வந்திருக்கிறாங்க, அதை நான் ஃபீல் பண்றேன்.
ம்.
பக்கத்துல இப்படி படுத்திருக்கிறேன், பக்கத்துல நிக்கிறது எனக்கு தெரியுது.
ம்.
அப்போ இயேசுவே தொடும், அவர் அப்படிதான் ஜெபிக்கிறார், இயேசுவே நீ தொடும் அப்படின்னு கை உயர்த்தி ஜெபிக்கிறார்.
ம்.
ஜெபிச்ச உடனே இப்படி நான் படுத்திருக்கிறேன், என் வலது கால் தான் செயலற்று கிடக்குது, இந்த வலது கையில ஒரு கை தொடுது.
ம். ம்.
அப்படியே நான் உணர்றேன், ஒரு கை, ஒரு ஆள் இப்படி தொட்டா எப்படி இருக்கும், அதை ஒண்ணு பார்த்தா தெரியல, ஆனா தொடுறதை ஃபீல் பண்ண முடியுது.
ம். ம். ஃபீல்.
ஒரு கை இந்த இந்த தோள் பகுதியில தொட்ட உடனே மின்சாரத்தை போல ஒரு வல்லமை அப்படியே காலில் இறங்குது, அப்படியே ஒரு கரண்ட் பாசனம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆண்டோடைய வல்லமை.
ம்.
உடனே என் கால் செயல்பட மாற்றம் வந்துட்டு, அதாவது இம்மீடியட்லி உடனே அந்த மாற்றம்.
ம். ஆமா. ம். தொட்ட உடனே.
பைபிள் அடிக்கடி ஆஹ் உடனே, அதாவது பைபிள் அடிக்கடி இயேசு தொட்ட உடனே உடனே அந்த மாதிரி உடனே மாற்றம் வந்துட்டு.
ம். ம். இந்த வேர்ட்.
அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த எனக்கு நான் ஃபீல் பண்றேன், என்னை தொட்டது.
ம்.
ஸோ நான் வந்து ஒரு வல்லமை இறங்குன்னு சொன்ன உடனே நானே எழுப்பி உட்காந்துட்டேன் படுக்கையில.
ம்.
என்னால் தன்னால் எழும்ப முடியாது. எல்லாரும் என்ன கண்ணை மூடி தான் ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவரும் ஜெபத்தை முடிக்கல, நான் எழும்பி உட்காந்துட்டேன்.
ம்.
ஸ்கின் அண்ட் போன எலும்பு தோலுமா இருக்கிறேன், எழும்பி உட்காந்துட்டேன். என்னால் கால் அசைக்க முடியுது. எனக்கு அதுவே ஒரு பெரிய ஆச்சரியம், கால் அசைக்க முடியுது,
ம். ஆச்சு. ம்.
என் காலில் உயிர் வந்துட்டு அப்படின்ற மாதிரி. அவங்க ஜெபம் பண்ணி முடிச்சாங்க. முடிச்ச உடனே கண்ணை திறந்து பார்த்தா எழுப்பி உட்காந்துருக்கிறேன்.
ம்.
அப்ப நான் அப்படியே கையை ஊனி எழும்பி நின்னேன். நான் நானே அவங்க வந்து நீ எலும்பு நட இயேசு, நான் ஒண்ணுமே சொல்லல.
ம். சொல்லல.
அந்த ப்ரேயர் அவ்வளவுதான், அந்த ஜெபம் தான் பண்ணாங்க.
ம்.
நான் கையை ஊனி எழும்புனேன், நிக்க முடிஞ்சது. நடக்க ஆரம்பிச்சேன், நடக்க முடிஞ்சது. அன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த சுகம். வீங்கி இருந்த இருதயம் நார்மலா மாறிட்டு.
ம். திருப்பி டாக்டர் கிட்ட போய் செக்கப் பண்ண போனீங்களா?
போகவே இல்லை.
ம்.
என்னன்னு சொன்னாக்கி அது எனக்கு என்ன போக வேண்டிய அவசியம் இல்லை, அந்த இதுக்காக போகவே இல்லை.
ம்.
எனக்கு ஆண்டவர் கொடுத்த சுகம் தான். அன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சது, ஹார்ட் இதாயிட்டு
ம். இன்று வரை எந்த பிரச்சனையுமே இல்ல.
இல்லை. இத்தனை வருஷமும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இடையில வந்து இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு அஞ்சு வருஷமா எனக்கு பல தொந்தரவு.
ம்.
சரி நான் போயிடுவேன்னு சொன்ன ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ம்.
ஜென்ரல் செக்கப் பண்ணாங்க, என்னை வந்து எல்லாத்தையுமே செக்கப் பண்ணாங்க, ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
ம்.
அப்போ ஹார்ட் செக்கப் பண்ணாங்க. கிறிஸ்து அவங்க தான் சொன்னேன், அவங்க வந்து ஹார்ட்டையும் செக்கப் பண்ணாங்க. எல்லாமே என்ன ட்ரெட்மில்லாம் ஓட விட்டு எல்லாமே செக்கப் பண்ணி சொன்னாங்க.
ம்.
அவங்க சொன்னாங்க, நான் என்று சொன்னேன் இது மாதிரி எனக்கு இருதயத்தில் ஒரு முன்னால் ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னு. அவங்க சொன்னாங்க, ஹார்ட்ல ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலோ மைல்டாக வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சுகமானால் கூட அதனுடைய அடையாளம் தெரியும்.
ம். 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 ம்.
நாங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் நாங்கள் இது பண்ணும்போது இப்போ நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கும். ஆனால் உங்க இருதயத்துல அப்படி பாதிக்கப்பட்டக்கூடிய அடையாளம் கூட இல்லை. It's நியூ ஹார்ட், அதாவது புது இருதயத்தை ஆண்டவர் தந்துட்டார்.
ஆமா. ம்.
பழச சுகமாக்குனதில்லை, நியூ ஹார்ட்.
ம்.
அதனால தான் அந்த அடையாளம் கூட இல்லை. இந்த டாக்டர் சொன்னாங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால நான் ஆஸ்திரேலியா போயிருக்கும்போது அங்கே ஒரு டாக்டர் செக் பண்ணார்.
ம்.
அவரும் ஆச்சரியம், ஹிந்து தான் அவரு.
ம்.
அப்போ உங்க ஹார்ட்ல ஒண்ணுமே இல்லையே, குழந்தை சின்ன பிள்ளை ஹார்ட் மாதிரி இருக்கேன்னாரு. நான் இதை சொன்ன உடனே அவரும் ஆச்சரியமே கேட்டார்.
ம்.
அப்படியா ராமா அப்படின்னு சொன்னும்போது, இல்லை இது எப்படியாவது ஒண்ணு நடந்திருந்தா அந்த அடையாளம் தெரியும், ஆனா உங்க ஹார்ட்ல அது இல்லை அப்படின்னு ரெண்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து புது இருதயம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. அதான் பெரிய மிராக்கள்.
ம்.
அந்த புது இருதயம், காலாண்டு சோமா, சின்ன ஒரு வித்தியாசம் கூட இல்லை. சில டைம் சில ஹீலிங் ஆனா கூட சின்ன ஒரு அடையாளம் இருக்கும்.
ம். கரெக்ட்.
அந்த மாதிரி எனக்கு இல்லவே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆ சில அப்படி இருக்கும்.
தழும்புகளாவது இருக்கும் சில டைம்.
அந்த மாதிரி கூட ஒண்ணுமே இல்லை. அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஹீலிங் ஆண்டவர் கொடுத்து.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து இது வரைக்கும் இயேசுன்னு வெறுத்துக்கிட்டு இருந்தவன், அதுக்கப்புறம் தான் இவர் ஒரு மெய்யான, இவர் தான் மெய்யான ஒரு தெய்வம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நம்ம கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை.
ம்.
அந்த காலத்துல புராண கதைகள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அவ்வளவுதான்.
ம்.
இப்போ உள்ள இப்படி வந்து ஆண்டவர் அற்புதம் செய்யறாரு, உடனே நடக்கிறதுல நம்ம கேள்விப்பட்டதில்லை.
ம்.
எனக்கு நடந்தது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ஆண்டவத்தோடு.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் பைபிள் வாங்கி இந்த இயேசுவை பற்றி அறியணும்னு வாசிக்க ஆரம்பிச்சது. அதுவும் முதல்ல பைபிள் வந்து பக்கத்து வீட்டில் உள்ள கிறிஸ்தவங்க வீட்டில் வாங்கிட்டு வந்துதான் நான் பைபிள் வாசித்து இயேசு அறிந்து கொண்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஜெபிச்ச அந்த அண்ணன் வந்து பாடியில சிஎஸ்சி சர்ச்சுக்கு போனாங்க.
ம். ம். ம்.
அவங்க அதில் தான் இருந்தாங்க அந்த டைம்ல.
ம். ம்.
அதனால அவங்க மூலமா சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன்.
ம்.
சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சமா பைபிள் எல்லாம் அறிய ஆரம்பிச்சாரு.
ம். இப்போ இன்னைக்கு நிறைய பேரு இந்த நன்மை கிடைச்ச உடனே அவங்க பழைய வாழ்க்கைக்குள்ள போயிடுவாங்க. ஆஹ் நீங்க எப்படி இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு கைட் பண்ணது யாரு?
அதாவது நான் வந்து இப்போ சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்ச உடனே எனக்கு இயேசு மேல பக்தி இப்போ. ஏன்னா நான் ஏற்கனவே தெய்வ பக்தி உள்ள ஆளு.
ம். ம்.
இப்போ இயேசு எனக்கு அற்புதம் செய்த உடனே அவர் மேல எனக்கு ரொம்ப அளவில்லாத அன்பு. இல்லைன்னா நான் செத்துருக்கணும், என்னை என் கல்றதா இருந்திருக்கணும்.
ம். ம்.
இயேசு என்னை சந்திக்காம இருந்திருந்தா என் கல்றதா இருந்திருக்கணும்.
ம்.
ஆனா அவர் எனக்கு உயிர் கொடுத்தாரு, எனக்கு அற்புதம் செய்தார்.
ம்.
அதனால அவர் மேல எனக்கு அளவில்லாத அன்பு, அவர் மேல விசுவாசம். அப்புறம் பைபிள்லாம் வாங்கி வாசிக்க ஆரம்பிச்சு சர்ச்சுக்கெல்லாம் ஒழுங்கா போக ஆரம்பிச்சேன். அந்த பக்தி அதில் தான் இயேசு மேல இருந்துச்சு. ஆனா என்னுடைய பாவ வாழ்க்கை மாறல.
ம். ம்.
ஏன்னா அதை பற்றி யாரும் சொல்லலை, ரட்சிப்பை பற்றியோ அந்த சாமுவேல் கூட அதை பற்றி சொல்லலை.
ம். அந்த சாமுவேல் அண்ணன் கூட ம்.
அவங்க வந்து அவங்கள்ட்ட சில அனுபவங்களை கேட்ட போது அதுக்கப்புறம் எனக்கு சொன்னாங்க, இந்த அபிஷேகம் பெற்றது நாங்கள் ஜெபிக்கிற இல்லாம தவிர இந்த பர்சனலாக ரட்சிக்கப்படணும், இப்படி ஒரு அனுபவம் இருக்குது, இதுக்குள்ள வரணுன்றது சொல்லப்படலை.
ம்.
அதனால தான் அந்த நாட்கள் அந்த எழுபது எழுபத்தி ரெண்டு அந்த காலகட்டங்கள்ல இப்ப இருக்கிற அளவுக்கு ஆவிக்குரிய சத்தங்கள் சத்தியங்கள் சொல்லப்படலை.
ம்.
இப்ப இருக்கிறவங்க பாக்கியவான்கள்.
ம். ஆமென்.
நாங்க அன்னைக்கு ஒரு பிரசங்கம் கேட்க பதினஞ்சு மேல் இருபது மேல் சைக்கிள்ல ஓடுவோம் ஒரு பிரசங்கம் கேட்கறதுக்கு.
ம்.
இன்னைக்கு அப்படியே எனக்கு டிவியை தெரிஞ்ச பிரசங்கம், இன்னைக்கு எத்தனை பேருடைய அனுபவங்கள் இவ்வளெல்லாம் கேட்கிற அந்த காலத்துல வந்து நாங்க தாகத்தோடு அலைவோம்.
ம். ம். ம்.
அப்ப வந்து இந்த அளவுக்கு ஆவிக்குரிய சத்தியங்கள் சொல்லப்படாத காலம். அப்ப நான் சர்ச்சுக்கு போக வருவேன், பக்தியா இருப்பேன்.
ம்.
சர்ச்சில் அப்ப கூட நெடுமுழங்கால தான் நான் நின்று ஜெபம் பண்ணுவேன். அந்த காலத்திலேயே சர்ச்சில் கூட கிறிஸ்தவங்கெல்லாம் கூட ஓடியோ குனிஞ்சுக்கிடுவாங்க அப்படிலாம் இருப்பாங்க.
ம். ம்.
நான் வந்து நெடுமுழங்கால தான் நிற்பேன் ஜெபம்னாலே.
ம்.
அப்போ
இயேசு விடுவிக்கிறார் நிறுவனர் மற்றும் சத்தியம் தொலைக்காட்சியின் சேர்மனுமான சகோதரர் Mohan C Lazarus அவர்களுடைய சிறப்பு நேர்காணலை இப்பொழுது பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். Praise Lord uncle.
Praise the Lord, praise the Lord.
ரொம்ப பேருக்கு ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இருக்கு. Mohan C Lazarus, அந்த சி உடைய எக்ஸ்பென்ஷன் என்னன்னு சொல்ல முடியுமா?
என்னுடைய அப்பா பேர் வந்து சித்திரை பாண்டியன். அதனால என்னுடைய இனிஷியல் வந்து சி.
ம்.
அதனால முதல்ல நான் இந்துவா இருக்கும்போது சி மோகன் அப்படின்னு தான் எல்லாமே என்னுடைய பெயர் இருக்கும்.
ம்.
நான் ஆண்டவருக்குள்ள வந்து எனக்கு lazarusன்னு பெயர் வச்ச பிறகு அந்த இனிஷியலை மத்தியில் வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது.
ம்.
என்னுடைய அப்பாவுடைய பெயர் இனிஷியல் தான்.
ம். நிறைய பேர் அது கிரைஸ்டா இருக்குமோ இல்ல வேற ஏதாவது பரம்பரை பெயரா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க.
ஓ,
ஆஹ் நீங்க சின்ன வயசுல உங்களுடைய குழந்தை பருவத்துல ரொம்ப செல்லமா யாருக்கு இருந்தீங்க, அத பத்தி சொல்ல முடியுமா?
செல்லமாலாம் யாருக்கும் இருந்தது இல்லை அப்படி. எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி.
ம்.
அதில் என்னுடைய பாட்டி தான் எங்களை ரொம்ப அன்பாக வளர்த்தாங்க.
ம்.
எல்லாரையுமே ஒன்று போல் நேசித்து அன்பாக வச்சுருப்பாங்க. சின்ன வயசில் எங்கள் பாட்டி தான் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நபர்னு சொல்லலாம்.
ம்.
நான் ரொம்ப பக்தியாக வளர காரணமும் அவங்க தான். தினமும் நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்திலேயே காலையிலையும் அதில் ஒவ்வொரு நாள் இரவும் ராமாயணம் மகாபாரத கதையை பாட்டு பாடி பாடி சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம்.
நான் ஒரு தெய்வ பக்தியில் வளர காரணம் என்னுடைய பாட்டி தான்.
ம். ம்.
அதனால் அவங்க தான் ஒரு மறக்க முடியாத ஒரு நபர். அப்புறம் அப்பா அம்மா யாரையும் எங்களை செல்லமாக யாரும் வச்சதில்லை, ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்தாங்க.
ம். ம்.
எங்கள் அம்மா கூட ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்தாங்க.
ம்.
ம்.
சின்ன வயசுல இருந்தே விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்களுடைய நாங்க போடுற சட்டை இதெல்லாம் நாங்க தான் துவைக்கணும்.
ஓ.
கற்றுக் கொடுத்தாங்க, இப்படி துவைக்கணும், எங்க அழுக்கு இருக்கும், காலர்ல அழுக்கு இருக்கும், அதை துவைக்கணும், அதை அயன் பண்ணி மடிச்சு கொண்டு வந்து பீரோல வைக்கணும், பெட்டை வந்து மடிச்சு காலையில எழும்பணும் மடிச்சு வைக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி சாப்பிட உட்காந்து அவங்கவுங்க சொந்த பிளேட்டோட வந்து உட்காரணும், தண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னா கழுவி கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கணும்.
ம். ம்.
இது சின்ன வயசுல பழக்கினாரு.
ம்.
அது மாதிரி எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த ஒழுக்கத்துல வளர்த்தாங்க.
ஓகே. அப்போ நீங்க சின்ன வயசுல இருந்தே மிகவும் கண்டிப்போட வளர்ந்தனால அதை இதுவரையுமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். ஆஹ் பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். ஒரு வேற்று மதத்திலிருந்து எப்படி நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க? உங்களுடைய டீனேஜ்ல நடந்த அந்த சம்பவம் என்ன? அதை குறித்து நீங்க சுருக்கமா சொல்ல முடியுமா?
நான் சின்ன வயசுல இருந்தே பக்தியா வளர்க்கப்பட்டதுனால எனக்கு தெய்வ பக்தி அதிகம்.
ம்.
அதனால சென்னைக்கு எங்க அப்பா வியாபாரம் பண்ண வந்து பாடியில பாத்திர கடை வச்சிருந்தாங்க. முன்னால கடை, பின்னால வீடு. வில்லிவாக்கம் சிங்காரம் ஸ்கூல்ல படிச்சேன் நான் அந்த டைம்ல மெட்ராஸ்ல.
ம். ம்.
அங்க வந்த பிறகு என் பக்தி குறையல. அங்க அந்த படங்கள்லாம் வச்சு குத்து விளக்கு ஏத்தி சாமி கும்பிட்றது பழக்கம்.
ம். ம்.
ஸ்கூலுக்கு போக முன்னால ரொம்ப பக்தியை சாமி கும்பிட்டு சந்தனம் போட்டு வச்சு தான் போவேன்.
ம்.
அதனால எங்களுடைய ஸ்கூல்ல உள்ள ஒரு டீச்சர் கூட என்ன சந்தனம் போட்டு இருந்தா கூடுவாரு.
ம்.
அந்த மாதிரி பக்தியா இருந்தது. அப்ப நாங்க இருந்த பக்கத்து வீட்டுல ஒரு கிறிஸ்தவ குடும்பம் இருந்தாங்க.
ம்.
அங்க ஒரு வாலிப தம்பி இயேசுவை பற்றி சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு பயங்கரமா கோபம் வரும்.
ம்.
அப்ப என்ன, நான் இந்த பக்தியில இருந்ததுனால வேற தெய்வம்லாம் தெய்வம் கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்தது. இந்த மத வைராக்கியம், பக்தி வைராக்கியம்.
ம்.
அதனால இயேசுலாம் கடவுளே கிடையாது, யார் சாதாரண ஒரு மனுஷன், நீங்க கிறிஸ்தவங்களாம் முட்டாளா இருக்கீங்கன்னு அப்படி பேசுவேன் நான்.
ம். ம்.
அவங்க ஏதாவது சொல்ல வந்தா பல முட்டாள்தனமான கேள்விகள் எல்லாம் கேட்டு பரிகாசம் பண்ணி அனுப்பிடுவேன். ஏன்னா இதுல நான் அவ்வளோ பக்தி வைராக்கியமா இருந்ததுனால.
ம். ம்.
அப்புறம் என்னுடைய பதினாலு வயசுல தான் நான் ஒன்பதாவது வகுப்பு ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது முதல்ல ஒரு ஃபீவர் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் என்னுடைய ஹார்ட்ல ப்ராப்ளம் வந்தது.
ம்.
அது வந்து என்னுடைய கால் அஃபெக்ட் பண்ணி வலது கால் வந்து செயலற்று போச்சு.
ம்.
அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிக்காகி படுக்கையில் ஆகிட்டேன்.
ம்.
அப்புறம் டாக்டர்கிட்ட மெட்ராஸில் பல இடங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா கொண்டு போனாங்க. அவங்க வந்து ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் வீங்கிட்டு, அந்த அப்படியே இருதயம் பல்ஜ் ஆகிட்டு, அந்த ஹார்ட் பாதிக்கப்பட்டனால தான் ரைட் லெக் பாதிக்கப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆனால் பல டாக்டர் வந்து என்ன ரியல் இதுன்னு அந்த நாட்களில் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த அளவுக்கு மருத்துவம் அந்த காலத்துல கிடையாது கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம்.
ஆனால் அப்போ ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வியாதி அதிகமாகி ரொம்ப எலும்பும் தோலும் ஆயிட்டேன் சில மாசத்துக்குள்ள. இது நடந்து வந்து வருஷங்கள் கிடையாது, ஒரு மூணு நாலு மாசத்துக்குள்ளே டக்கு டக்குன்னு, ஏன்னா ஹார்ட் கம்ப்ளீட்டா பாதிக்கப்பட்டதுனால எலும்பும் தோலும் ஆயிட்டேன்.
ம்.